இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். புலம்பல் மூன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இரங்குவார். அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறதில்லை. ஆமேன். Lamentation chapter three verse thirty-one to thirty-three. For no one is abandoned by the Lord forever. Though he brings grief, he also shows compassion because of the greatness of his unfailing love. For he does not enjoy hurting people or causing them sorrow. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே தேவன் நம்மை பார்த்து சொல்கிறது, நீங்கள் என்னால் கைவிடப்படுவதில்லை, என்னால் நீங்கள் மறக்கவும் படுவதில்லை என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். அநேக நேரங்களிலே நாம் சொல்வது என்ன? தேவன் என்னை கைவிட்டு விட்டார், தேவன் என்னை மறந்து விட்டார் என்று நாம் எப்பொழுதும் புலம்பிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆவியானவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்கிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம், தன் தாய் தன் பிள்ளைகளை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன கர்த்தர் இன்னும் ஜீவிக்கிற தேவனாயிருக்கிறபடினாலே அவர் நம்மை கைவிடுவதில்லை. எனவேதான் நீங்களும் நானும் இம்மா இந்த நாள் வரைக்கும் கிருபையோடு நம்மை பாதுகாத்து நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் வாழும்படி அவர் கிருபை பாராட்டி கொண்டிருக்கின்றார். நீங்கள் நினைப்பது, என்னை கர்த்தர் சஞ்சலப்படுத்துகின்றார், என்னை வேதனைப்படுத்துகின்றார் என்று. அப்படி அல்ல பிரியமானவர்களே. அவர் யாரிடத்தில் அதிகமாய் அன்பு கூறுகிறாரோ, யாரை நேசிக்கிறாரோ அந்த பிள்ளைகளை அவர்களை அவர் சிட்சிக்கிறாராம். எதற்காக? நீங்களும் நானும் பரிசுத்தமாய் வாழ்வதற்காக, அவருடைய சித்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள அவர் விரும்புகிற விரும்புகிற பிரகாரமாய் நாம் வாழும்படிக்காகவே அவர் அப்படி செய்கிறார். என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே என்று வேதம் சொல்கின்றது. ஆம், அதே நேரத்தில் வேதம் தகப்பன் தன் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறாராம். ஆம், உங்களையும் என்னையும் அவர் அதிகமாய் நேசித்தபடினாலே நாம் அவருடைய பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே வாழும் வாழ வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் அவர் சில நேரங்களிலே நம்மை கடினமான பாதையில நடத்த அவர் அனுமதிக்கின்றார். ஆனாலும் கூட அவர் நம்மோடு கூட தான் இருக்கின்றார். வேதம் சொல்வது போல அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவாராம். ஆம், இந்த நாளிலே கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கடந்து போகிற பாதையில கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுடைய கைகளை அவர் பிடித்து கொண்டு அவர் ஒரு நல் மேய்ப்பனாய் நமக்கு முன்பாக செல்வார். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை எப்படி சுமந்து செல்கிறாரோ அதே போல பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து கூட நம்மை சுமந்து செல்கிறார். அவர் மேல் நம்பிக்கையாயிருப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, நீ எங்களை கைவிடாது இருக்கிறபடியாலும் ஸ்தோத்தரிக்கிறோம். ஒரு தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் மறப்பதில்லை என்று சொல்ற உம்முடைய நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.